வணக்கம். Alpha Mind Power சேனலுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நான் பேச போகிற டாபிக் வந்து சோர்வு, உடல் சோர்வு, மனசோர்வு எல்லாமே சேர்த்து. எப்போதுமே சோர்வாக இருக்கீங்களா? அப்படி இருந்தீங்கன்னா ஆல்வேஸ் டயர்ட் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அப்படி இருக்கீங்கன்னா அதுக்கு என்ன காரணமாக இருக்கலாம் அப்படின்னு கொஞ்சம் நம்ம பார்ப்போம். இது நம்ம அன்றாட வாழ்க்கையில் ஃபேஸ் பண்ணுற ஒரு பிரச்சனை. நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. அதனால் சில பேர் கேட்டிருந்தாங்க, எப்போவுமே நான் ரொம்ப சோர்வாக இருக்கேன், என்ன பண்ணுறதுன்னு. அதுக்கு தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் முதல் காரணம் தூக்கமின்மை. அந்த போதுமான அளவு தூக்கம் இல்லை. அதுவும் கண்டினியூஸாக தினமுமே கொஞ்சமாக தான் தூங்குறீங்க. சரி, தூக்கம் வரலைங்கிற காரணமாக இருக்கலாம். அல்லது சில பேர் என்ன சொல்லுவாங்க, எனக்கு தூக்கம்லாம் வருது, ஆனால் டைம் இல்லை, படுக்கும்போதே லேட் ஆகிடுது, காலையிலையும் சீக்கிரம் எழுந்துக்கிறேன், மொத்தமாகவே ஒரு அஞ்சு மணி நேரம் தான் தூங்குறேன், நாலு மணி நேரம் தான் தூங்குறேன்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த லேக் ஆஃப் ஸ்லீப்புங்கிறது ஒரு மிகப்பெரிய காரணம். தொடர்ந்து தினமும் அதே மாதிரி இருந்ததுன்னா நிச்சயமாக அந்த உடம்பை ஒரு ஜாம்பி மாதிரி ஆயிடும். ஒரு ரோபோ மாதிரி ஏதோ பண்ணுறோம் அப்படின்னு இருக்குமே தவிர ஒரு நல்ல எனர்ஜியோட பண்ணவே முடியாது. அப்போ ரொம்ப சோர்வு, உடல் சோர்வு கண்டிப்பாக இருக்கும். மனமுமே சோர்வடையும். ஏன்னா மூளைக்குமே போதுமான அளவு ஒரு ஏழு மணி நேரம் தூக்கம்னு சொல்கிறாங்க. அட்லீஸ்ட் ஆறரை மணி நேரமாவது வேணும் கண்டிப்பாக. ஏழு மணி நேரம் இருந்தால் ரொம்ப நல்லது. அது இருந்ததுன்னா mind வந்து நல்லா ரிலாக்ஸ் ஆகி ரிஃப்ரெஷ் ஆகி அடுத்த நாள் நல்லா வேலை செய்ய முடியும். ஸோ அந்த தூக்கமின்மை அப்படிங்கிறது முதல் காரணம். அது இருந்ததுன்னா அதை நீங்கள் சரி பண்ணணும். அந்த சோர்வு போகணும்னா ஒரு நாள் டைம் எடுத்துக்கிட்டு நல்லா தூங்கிட்டு அப்புறம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, கண்டிப்பாக சரியாகும். ரெண்டாவது காரணம் என்ன அப்படின்னா சரியான உணவு இல்லாத நிலை. இப்போ இது வந்து நம்ம ஒரு சாப்பாடே இல்லையா அப்படி கிடையாது. வீட்டில் சமைச்சிருக்கலாம், செஞ்சிருக்கலாம், நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருக்கலாம், சாப்பிட நேரம் இல்லாமல் இருக்கலாம், முக்கியமான ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம். எவ்வளோ பேர் இன்னைக்கு இளைஞர்கள் நிறைய பேர் இப்படி தானே இருக்காங்க. அந்த நேரத்துக்கு சாப்பிட முடியாமல் காலையில் கிளம்பும் போது பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடாம போகிறது, அதே மாதிரி மத்தியான சாப்பாடு ஆஃபீஸில் இருக்கும்போது ஐயோ வேலை நிறைய இருக்குது இப்போ நான் போக முடியாது அப்படியே ஸ்கிப் பண்ணுறது, சில சமயம் டின்னரே ஸ்கிப் பண்ணுறது, எதுவும் சாப்பிடாம இருக்கிறது. இது வந்து உங்களை அறியாமல் என்ன ஆகும்னா அந்த உடம்புக்கு தேவையான ஒரு ஊட்டமே கிடைக்காம போயிடும். உணவு, தண்ணீர் இந்த இரண்டுமே, தண்ணீரும் போதுமான அளவு குடிக்கலைன்னா கொஞ்சம் ஒரு நாள் அப்படின்னாலே ஒரு மாதிரி இருக்கும். பட் நம்ம அடுத்த நாள் குடிச்சிட்டோம்னா தெரியாது. ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி அடுத்த நாள் அப்படியே குடிச்சிட்டோம்னா தெரியாது. பட் கண்டினியூஸாக தினமும் கொஞ்ச நாளாக நமக்கு தண்ணியும் குடிக்க முடியல, சாப்பாடும் சரியில்லைன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு சோர்வு, உடல் சோர்வு, மனசோர்வு நிச்சயமாக வந்துடும். ஸோ அதை நீங்கள் பாருங்கள். அப்படி இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு அதை கரெக்ட் பண்ணணும். எவ்வளோ வேலை நமக்கு இருந்தாலும் சுவர் இருந்தால்தான் சித்திரம்னு சொல்லுவாங்க இல்லையா? நீங்கள் உடல் ரீதியாக மன ரீதியாக தெம்பாக இருந்தீங்கன்னா அந்த இருக்கிற வேலையை கூட இன்னும் கொஞ்சம் ஈஸியாக, சுலபமாக, இன்னும் கொஞ்சம் எஃபிஷியண்ட்டாக உங்களால் பண்ண முடியும். அது ஒன்று. மூன்றாவது முக்கியமான காரணம் இன்னைக்கு நான் பார்க்கறது, பலர் அந்த அதிகமான வேலை, இது வந்து இப்போ ஆஃபீஸ் போகிறவங்களுக்கு தான் அப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. சில பேருக்கு வீட்டில் இருந்தாலும் கூட நிறைய வேலைகள் இருக்கும், பலவிதமான பொறுப்புகள் இருக்கும். இப்போ வீட்டில் பெரியவங்க இருப்பாங்க, உடம்பு சரியில்லாமல் இருப்பாங்க, அவங்கள பார்த்துக்கணும், குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பணும், கணவர் ஆஃபீஸ்க்கு அனுப்பணும், அப்புறம் மற்ற சில விஷயங்கள் மேனேஜ் பண்ணணும். இப்படிலாம் இருக்கிறவங்க நிறைய பேர் நான் பேசும்போது தெரியும். அவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, எனக்கு வந்து அந்த வேலை பளுங்கிறது அப்படியே மனசில் ஒரு சுமையாக இருக்குது, காலையில் எழுந்துக்கும் போதே சோர்வாக இருக்குது, இவ்வளோ நம்ம செய்யணுமே, எதையுமே குறைக்க முடியலையே அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ ஆஃபீஸ் போகிறவங்க என்ன சொல்லுவாங்க, எல்லா வேலையும் என் தலையில் போடுறாங்க, ரெண்டு பேரும் வேலையை விட்டு போயிட்டாங்க, அவங்க இடத்துல ஆளே போடலை, எல்லா வேலையும் என் தலையில் வருது, என்னால் பண்ணவே முடியல, பண்ணாமையும் இருக்க முடியல, எந்நேரம் அந்த வேலை வேலை வேலைங்கும்போது எனக்கு அப்படியே ஒரு மாதிரி டல் ஆயிடுச்சு அப்படிம்பாங்க, கண்டினியூஸாக சோர்வாக இருக்கேம்பாங்க. அப்போ அதை நம்ம என்ன பண்ணணும்னு நீங்கள் பார்க்கணும். இப்போ வீட்டிலன்னா உதவிக்கு யாரையாவது நம்ம அழைத்து கொள்ளலாமா, இல்லை நம்ம வேலையை எப்படி கொஞ்சம் டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணால் சரியாகுமா என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம அனலைஸ் பண்ண முடியும். ஸோ அதிகமான வேலை நமக்கு இருக்குது, வேலை பளு அதிகமாக இருக்குன்னா அது எப்படி சரி பண்ணலான்னு யோசிச்சிங்கன்னா ஏதாவது ஒரு வழி கொஞ்சம் அதை பெட்டராக்கிறதுக்கு ஒரு வழியாவது உங்களுக்கு கிடைக்கும். நான்காவது காரணம், அகெயின் இது எல்லாமே ஒன்றா சேர்ந்து தான் வரும், பட் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக நான் புரிதலுக்காக சொல்கிறேன். நான்காவது காரணம், தனக்கென்று கொஞ்சம் நேரம் ஒதுக்க முடியாத நிலை, மீ டைம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம குடும்பம் இருக்குது, பொறுப்புகள் இருக்குது, வேலைக்கு போகிறோம், எல்லாம் பண்ணாலும் சப்போஸ் காலையில் எழுந்து ஒரு அரை மணி நேரம் உங்களுக்குன்னு இருக்குது, உட்காந்து எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை, அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்துக்கிறேன், அஞ்சு அஞ்சரை ஏதோ ஒரு டைம் எழுந்து ஒரு சின்ன தியானத்தை பண்ணுறோம், கொஞ்சம் மூச்சு பயிற்சி பண்ணுறோம், கொஞ்சம் நேரம் அந்த தியானத்திலே இருக்கிறோம், அல்லது கொஞ்சம் உடற்பயிற்சி பண்ணுறோம், ஏதோ ஒன்று உங்களுக்குன்னு ஒரு டைம், ஒரு பதினஞ்சு நிமிஷம் தியானம், பதினஞ்சு நிமிஷம் உடற்பயிற்சி, யோகா ஏதாவது பண்ணுறோம், இல்லை ஒரு வாக்கிங் போயிட்டு வரீங்க, உங்களுக்குன்னு ஒரு டைம், இல்லை ஒரு காஃபி போட்டு எடுத்து வச்சுக்கிட்டு பேப்பர் வச்சுக்கிட்டோ இல்லை ஜஸ்ட்டு மொபைல் பார்த்துட்டோ அந்த காஃபி குடிக்கிற வரைக்கும் அந்த பத்து நிமிஷம் உங்களோட டைம். அந்த மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல. அந்த கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ணவே முடியல. இப்போ சில பேருக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, மத்தியானம் மதிய உணவுக்கு பிறகு எனக்கு சும்மா கொஞ்சம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் படுக்கணும், அந்த உடம்புக்கு அது தேவை. அது ஒரு ஏஜுக்கு மேலே எல்லாருக்கும் அது தேவைப்படும். இப்போ வீட்டில் இருக்கிற சில பேருக்கு அந்த டைம் கிடைக்கல அப்படின்னு ஆயிடுச்சுன்னா கண்டினியூஸாக அந்த மாதிரி போயிட்டு இருந்தால் பெரிய ஒரு சோர்வு மனசில் வந்துடும். ஸோ அந்த மீ டைம், எனக்குன்னு ஒரு டைம் அப்படிங்கிறது என்னால் ஒதுக்க முடியல அப்படிங்கிறது நான்காவது ஒரு முக்கியமான காரணம். அடுத்தது ஐந்தாவது காரணம், மிகப்பெரிய காரணம் என்னன்னா, இப்போ சரியாக தூக்கம் இருக்கலாம், சாப்பாடு தண்ணி இருக்கலாம், ஒர்க்கெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி இல்லைன்னு இருக்கலாம், அண்டு மீ டைம்லாம் வேணும்னா எடுத்துக்க முடியும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இப்படி இந்த நாலு ப்ராப்ளமும் இல்லை, நாலு பாயிண்ட்டும் இல்லைன்னா அஞ்சாவது மிகப்பெரிய பாயிண்ட் என்னன்னா, ஏதோ ஒரு விஷயம் மனசை போட்டு அரிக்குது.
அப்போ அந்த மாதிரி ஒரு பிரச்சனை, பண பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை உறவு சம்மந்தமாக உறவுகளில் பிரச்சனை இருக்கலாம், இல்லை ஹெல்த் ப்ராப்ளம் இருக்கலாம். ஏதோ ஒன்று மனசு அப்படியே போட்டு அப்படியே வாட்டிக்கிட்டே இருக்குது அப்படின்னா அப்படியே சோர்வாயிடும். மைண்டும் சோர்வாயிடும், உடம்பும் சோர்வாயிடும். அதை ஹேண்டில் பண்ண முடியலன்னா அப்படி இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு நம்ம அதையும் யோசிக்கணும். சரி, இந்த பிரச்சனை நமக்கு இருக்கு, பிரச்சனை இல்லைன்னு நம்ம சொல்லலை, ஆனால் நம்ம அதை நினச்சி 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 மனசுக்குள்ளே புழுங்கி என்ன பண்ண முடியும்? அது பண்ண வேண்டாம். நம்ம உட்காந்து யோசிப்போம், இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம், தியானத்தில் ஏதாவது பண்ண முடியுமா, இல்லை நம்ம ஆக்சுவலாக ஏதாவது அதுக்காக ஒரு ஒர்க் பண்ண முடியுமா, ஏதாவது செய்ய முடியுமான்னு யோசிச்சிங்கன்னா கொஞ்சம் அந்த எனர்ஜி லெவல் கூடும். ஐயோ இப்படி ஆயிடுச்சே இப்படி ஆயிடுச்சேன்னு உட்காந்துருக்கும் போது அப்படியே வந்து சோர்வாயிடும். எனர்ஜி சோர்வுங்கிறது என்ன? எனர்ஜி லெவல் குறைஞ்சி போகிறது தான், மன ரீதியாக உடல் ரீதியாக ரெண்டுமே. ஸோ அதுக்கு இடம் கொடுக்காம இந்த அஞ்சு பாயிண்ட்டை மனசில் வச்சுக்கோங்க. போதுமான அளவு தூக்கம், போதுமான அளவு உணவு, தண்ணீர் கண்டிப்பாக அந்தந்த டைமுக்கு நமக்கு இருக்கணும். வேலை பளுங்கிறது சரி செய்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி உங்களுக்குன்னு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்க முயற்சி பண்ணுங்க. அது பத்து நிமிஷமாக இருந்தாலும் சரி, அரை மணி நேரமாக இருந்தாலும் சரி, எவ்வளோ முடியுமோ. நான்காவது, ஏதாவது பிரச்சனை மனசில் ரொம்ப வாட்டும் போது அதை கவலை அப்படிங்கிறத விட அதுக்காக என்ன பண்ணலாங்கிற யோசனை என்பது எவ்வளவோ சிறப்பாக இருக்கும். ஸோ இதெல்லாம் ஞாபகம் வச்சு செஞ்சு பாருங்க. எப்படி இருந்தது, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் கண்டிப்பாக எனக்கு எழுதுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த சேனலுக்கு நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக பண்ணுங்கள். ஏன்னா நம்ம எப்போதும் மனதை பற்றி, வாழ்க்கை முறையை பற்றி இதெல்லாம் நிறைய நம்ம பேசிகிட்டு இருக்கோம். தியானத்தை பற்றியும் பேசுவோம். கண்டிப்பாக பண்ணிக்கோங்க.